ஸோ ராகு காலத்தில் அமிர்த ராகு அப்படிங்கிறது என்ன, அதில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, இதை பார்ப்போம். ஸோ நீங்கள் ராகு காலத்தை பற்றின வீடியோ பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்துடுங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும். ராகு காலம் அப்படிங்கிறது எல்லா நாட்களிலும் 1.5 மணி நேரங்கள் இருக்கும். காலையில் 1.5 மணி நேரம், நைட்டு 1.5 மணி நேரம் இருக்கும். ஸோ இந்த காலை 1.5 மணி நேரம் இருக்குது இல்லைங்களா, அந்த டைமை மோஸ்ட்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வரக்கூடிய கடைசி 30 நிமிஷம், அதாவது இப்போ சனிக்கிழமை ராகு காலம் பார்த்தீங்கன்னா 9 to 10:30. So இந்த 9 to 10:30 10 to 10:30 கடைசி 30 நிமிஷம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அமிர்த ராகு. முதல்ல இருக்க 9 மணி நேரம், 1 மணி நேரம் விஷராகு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த விஷராகுல தான் பண்ணக்கூடாது, வெளியில் கிளம்பக்கூடாது, பிரயாணப்படக்கூடாது, இதெல்லாம் பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வரதான். ராகு காலத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச சாதாரணமான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றுங்க அப்படிங்கிறது. இது குடும்ப சுபிக்ஷத்தை குறிக்கக்கூடியது. அஃப்கோர்ஸ் தாராளமாக விருப்பம் இருக்கவங்க அதை செய்யுங்க. பட் அது போக தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எந்தெந்த தினத்தில் என்னென்ன பண்ணால் உங்களுக்கு பெட்டர்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க வரோம். ஸோ திங்கட்கிழமையினுடைய ராகு காலம், அதில் கடைசி 30 நிமிஷம் அமிர்த ராகு. அழகாக இருக்கணும், மன அமைதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமையினுடைய கடைசி 30 நிமிஷங்கள், ஏன்னா சந்திரன் இல்லைங்களா திங்கள் அப்படிங்கும் பொழுது, ஸோ அந்த திங்கட்கிழமை சந்திரன் எதெல்லாம் குறிக்கக்கூடியது? தாயார், தாயாருடைய உடல்நலம், தன்னுடைய உடல்நலம், அழகு, வசீகரம், மனநலம், இது எல்லாமே சந்திரனுடைய தான். இது போக ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, ஃபுட்டு சம்மந்தமான கடைகள் வச்சுருக்கவங்க, விவசாயத்தில் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே திங்கட்கிழமைகளை பிறைசூடிய பித்தன் சிவ வழிபாடு பண்ணுவது, அதுவும் பிரதோஷமாக அமைஞ்சது திங்கட்கிழமை அப்படின்னா அதிசிறப்பு. அந்த டைம்ல நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு நாள் நீங்கள் பண்ணாலும் பெரிய பலனை எதிர்பார்க்கலாம். இது போக பெண் தெய்வ வழிபாடுகள், தாயார் சொரூபத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிபாடுகளுமே நீங்கள் வந்து பண்ணலாம். காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணலாம், லக்ஷ்மி வழிபாடு ரொம்ப சிறப்பு, துர்கை அம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, இது எல்லாமே திங்கட்கிழமை நீங்கள் பண்ணலாம். இது நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு அதீதமான பலன் கிடைக்கும். நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் சந்திரன் சார்ந்த எல்லா விஷயங்களும், மனோநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ரொம்ப விரக்தியாக இருக்குது, மனநல முன்னேற்றம் வேணும், கொஞ்சம் ஸ்ட்ராங் மைண்ட் ஆகணும், இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் நிறைய இருக்கணும், இது எல்லாத்துக்குமே இது பண்ணலாம். நான் விரும்பி வழிபாடு பண்ணுவது வந்து கிருஷ்ணர் தான். ஏன்னா கிருஷ்ணன் வந்து சந்திரகுலத்தில் பிறந்தவர், சந்திரன் உச்சமாக பிறந்தவர். பொதுவாகவே ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் உச்சமாக தான் இருக்கும். பட் அவங்களுக்கு இருக்க மனோவலமே அவங்க ஃபோக்கஸ் பண்ண தெரியாது. ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திங்கட்கிழமை அன்று கிருஷ்ணருக்கு வழிபாடு பண்ணி பாலபிஷேகம் பண்ண முடிஞ்சால் வீட்டில் பண்ணுறது, சால கிராமத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஸோ இதை வந்து திங்கட்கிழமையில பிறந்தவங்க பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதரர் சம்பந்தமான பிரச்சனைகள், வேலையில முன்னேற்ற தடைபாடு, அதாவது ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியது தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயங்கள், பெண்களுக்கு பர்டிகுலராக கணவனோட நல்ல உறவு நிலைமை, சகோதரனோட நல்ல உறவு நிலைமை, பூமி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான தீர்வு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து வழிபாடு பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி துர்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம் நீங்கள்.
ஸோ அது வந்து எலுமிச்சை விளக்கு போடுவது அப்படிங்கிற சிறப்பு. இதுவும் அதே ராகு காலத்தினுடைய கடைசி 30 நிமிடங்கள் தான். இது பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த வகைகளில் நீங்கள் பார்க்க முடியும். புதன்கிழமை வரக்கூடியது அப்படின்னா புதனுடைய காரங்கள் எல்லாத்துலேயுமே வந்துடும். நம்மளுடைய குழந்தைகளோட நல்லது, குழந்தை பிறப்பு மற்றும் படிப்பில் தடைகள், மேல் படிப்பு தடையாவது, படிப்பு சரியாக படிக்க முடியாத குழந்தைகளுக்காக இது எல்லாமே புதனோட பண்ணலாம். எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஸ்மூத் ஆக்கிக்கிறதுக்காக, இது ஜெயிப்பதற்காக இல்லை, எனக்கு எதிரி வேணாம்பா, நானும் நல்லா இருக்கேன் நீயும் நல்லா இரு அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணுறது. பொதுவாகவே புதனால் மட்டும்தான் ராகு கேதுக்களை முழுசாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா புதன் வந்து பெருமாளுடைய சரூபம். ஸோ ராகு கேதுகள் வந்து கண்ட்ரோல் பண்ண மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து ராகு கேதுவால் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவை. பட் புதனை மட்டும் ராகு கேதுகள் கண்ட்ரோல் பண்ணாது. புதன் தான் அங்கே ராகு கேதுகளை கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். ஒருவேளை புதன் ராகு கேதுகளை பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது வந்து ராகு கேதுவோட தொடர்பில் இருந்தாலோ அந்த ராகு கேதுகளுடைய தீமைகள் வடிகட்டப்படும். ஸோ பொதுவாகவே ராகு காலத்தில் நீங்கள் எங்கேயாவது கிளம்புறீங்க அப்படின்னா உக்ரம் வீர மகாவிஷ்ணு ஸ்லோகம் சொல்கிறது, நரசிம்மர் வழிபாடு பண்ணுவது, பெருமாள் வழிபாடு பண்ணுவது, சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக புதன்கிழமையில பண்ணுங்கள். இது வந்து ரெகுலராகவே நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு சென்று வழிபாடு பண்ணுவது, வீட்டில் உக்ரம் வீரம் சொல்வது, 11 முறை உக்ரம் வீர மகாவிஷ்ணு ஸ்லோகம் நீங்கள் சொல்லிட்டு புதன்கிழமையில வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய படிப்பு தடை இருக்கும் பட்சத்தில், அந்த பிஹெச்டி படிக்கிற தடைகள் எல்லாம் சில பேர் வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. குழந்தைகள் வந்து இப்போ நல்லா படிச்சுட்டு இருந்தா இப்போ சரியாக படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லக்கூடியவங்க, ட்வின்ஸ் இருக்கிறவங்க வீட்டில் வந்து இது ரொம்ப சிறப்பு. ஏன்னா புதன் வந்து ட்வின்ஸை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ ட்வின்ஸ் வீட்டில் இது பண்ணலாம். குழந்தைகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற தம்பதியினர் பண்ணலாம். எல்லாருக்குமே புதன்கிழமை வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு தான். அதே போல் வியாழக்கிழமை வந்து குருவை சேர்ந்தது. ஸோ இது வந்து கௌரவம் கெட்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நல்ல சுயகௌரவத்தோட வாழணும்னு நினைக்கிறவங்க, தங்க ஆபரணங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, ஆர்கிடெக்சர் மரக்கடை வச்சுருக்கவங்க, ஆர்கிடெக்சர் பண்ணுறவங்க, இன்டீரியர் டிசைனிங் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இது பண்ணுறது. பேங்கிங் துறையில் இருக்கக்கூடியவங்க, ஃபினான்ஸில் இருக்கவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். சாய்பாபா வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, அது ராகு காலத்தில் பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு காலத்தினுடைய அகெயின் அதே 30 மினிட்ஸ், அதை மறந்துடக்கூடாது. ஸோ இது வந்து வியாழக்கிழமையில பண்ணுறது ரொம்ப சிறப்பு. தனுசு லக்னக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள், இவர்கள் வந்து இது பண்ணுவது ரொம்ப சிறப்பு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இது பண்ணுவது ரொம்ப சிறப்பு. பூரட்டாய நட்சத்திரம் பிறந்தவங்க இது பண்ணுறது ரொம்ப சிறப்பு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏன்னா இவங்க எல்லாருமே குருவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஸோ சுயமாக தன்னைத்தானே செல்ஃப் பூஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமையில வழிபாடு பண்ணுறது. தனுசு ராசி, மீன ராசி, தனுசு லக்னம், மீன லக்னம். ஸோ இவர்களுக்கு குரு தான் வந்து அதீத நன்மையை செய்யக்கூடியவர். ஸோ அதை நீங்கள் பூஸ்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது வந்து பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஸோ கணவன் மனைவி நல்ல உறவு இருக்கிறது, வீட்டில் என்னுடைய பொருளாதாரம் அகெயின், ஏன்னா சுக்கிரன் தான் வந்து வீட்டினுடைய அமைதியை குறிக்கக்கூடியவர், கணவன் மனைவியோட நல்லுறவை குறிக்கக்கூடியவர். ஸோ இது வந்து பண்ணுங்க. பெண்கள் வந்து கணவனுக்கு இனியவங்களா நம்ம இருக்கணும், நம்ம கணவருக்கு நம்ம இனியவங்களா இருக்கணும். அந்த ஒரு நல்ல ஒரு கம்பேட்டபிலிட்டி, கண்ணிறைந்த கணவன், பிள்ளைகளோட நன்மை எல்லாத்துக்குமே வந்து வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு அதில் நன்மைகளும் நடந்திருக்கு. வீடு கட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, இப்படி நிறைய தடைகள் இருந்து சொன்னவங்க எல்லாருமே அதை வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே, அதாவது வீட்டில் பொருளாதாரம் சரி, கணவன் மனைவி நல்லுறவுல சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லும் பொழுது சரி, பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதில் இருக்க சிக்கல்கள் சரி, இதை வந்து பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க தான் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய கிளைண்ட்ஸே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ திருவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமையில பண்ணுவது மிகச்சிறப்பு. நான் வந்து ஈவினிங் 6 மணிக்கு பண்ண சொல்லுவேன். பட் ராகு காலத்தினுடைய கடைசி 30 நிமிஷத்தில் பண்ணீங்கனாலும் இது அதே அளவுக்கு அல்ல, அதுக்கு கொஞ்சம் கூட கூட, ஏன்னா ராகு எல்லாத்தையுமே பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையுடையவர். ஸோ ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி தான் நமக்கு அந்த பூஜையினுடைய பலனுக்கு. ஸோ அதனால் அதுவுமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஸோ வீட்டினுடைய ஒருமைப்பாடு, கணவன் மனைவியினுடைய ஒருமைப்பாடு, திருமணத்துக்கு பெண் பார்த்து ரொம்ப நாள் கிடைக்காதவங்க அல்லது வரன் பார்த்து ரொம்ப நாள் கிடைக்காதவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். சனிக்கிழமையினுடைய ராகுகாலம். சனிக்கிழமையினுடைய ராகுகாலம் நான் மோஸ்ட்லி சொல்கிறது பித்ரு கர்மா விட்டு போனவர்களுக்கு, ஜாதகத்தில் அதீதமான பித்ருதோஷம் இருப்பவர்களுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து நான் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது போக கேஸ் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் அதீதமாக இருக்கவங்க, புதனுடைய தினத்துலேயும் நான் இதை விட்டு போச்சு, புதன் கர்மா இருக்கிறவங்களுக்கும் இது இருக்கும். ஸோ புதன்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் ராகுகால பூஜைகள் செய்து வரும்பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அதீதமான கடன் அப்படிங்கிறது குறையும். பொதுவாகவே சனி தசை புதன் தசை நடந்திருந்ததுன்னா அவங்களுக்கு கடன் இருக்கும், ஏதாவது ஒரு கடன் ஒன்று மாற்றி ஒன்று இருக்கும், ரொம்ப இழுக்கும், வட்டி அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். சுபக்கடன்களாக இருக்கும் பொழுது நான் வீடு வாங்கினேன், இல்லை கார் வாங்கினேன், வீட்டில் சொத்துக்கள் சேர்த்தோம், அதுக்காக கடன் கட்டுறோம், that is fine. படிப்பதற்காக கடன் வாங்கி கட்டுறேன், that is also fine. But சும்மாவே வட்டி போகிற மாதிரி இருக்குது, அதில் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை, கடன் அடையவே இல்லை அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து இந்த சனிக்கிழமையினுடைய ராகாலம் 10 to 10:30 வரும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி. ஸோ அந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணுவது இந்த கடன் சுமையை குறைக்கும். அதே போல் சக்கரத்தாழ்வார் வழிபாடு அதே அன்னைக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். மோஸ்ட்லி நான் பெருமாள் வழிபாடு தான் பண்ணுறேன். ஸோ நான் தொடர்ந்து பண்ண இதில் சொன்ன எல்லாத்துலேயுமே பெருமாளுக்கு உண்டானது தான் நான் பண்ணுறது. நீங்கள் உங்கள் இஷ்டதெய்வ வழிபாடு போக இந்த வழிபாடுகளையும் நீங்கள் சேர்ந்து பண்ணலாம். ஸோ இது பண்ணிங்க அப்படின்னா அந்தந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனாக இது வேலை செய்யும். ஸோ அது வந்து பண்ணுங்கள்.
இது வந்து நிச்சயமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களையும் பித்ரு கர்மா சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட ஒரு ஜென்ரேஷன் 2 ஜென்ரேஷன் முன்னாடி விட்டு போன பித்ரு கர்மாக்களும் உங்களுடைய ஜாதகத்தில் இன்னைக்கு எஃபெக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அப்படிப்பட்ட ஜாதகங்கள் பார்க்குறோம். ஸோ இதை நீங்கள் பேக் டு டைம் போய் எப்படியும் மாற்ற முடியாது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இது போன்ற டைமில் நீங்கள் வந்து சனிக்கிழமையில் அவங்கள வந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க சொல்லுவோம். இதே ராகு காலத்தில் கொடுக்க சொல்லுவோம். ஸோ அதை வந்து அவங்க பண்ணும்போது, அதுவும் ரொம்ப அதீதமாக இருக்கவங்க ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கயை இந்த மாதிரி இடங்களெல்லாம் போய் கொடுங்க அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது உண்டு. ஸோ அதை வந்து பண்ணும்போது நல்லதொரு முன்னேற்றம் அதில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதே போல் கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கவங்க பண்ணலாம். இது போக கேஸ் ஜெயிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு நான் வந்து இந்த பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். அது அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இத்தனை வாரங்கள் பண்ணணும், முடிச்சுட்டு ஏதாவது தானம் கொடுப்பதோ அல்லது வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு சில பரிகாரங்களும் சேர்த்து சொல்லுவோம். பட் அதுக்கு கூட இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளாக நிலுவையிலேயே ஒரு கேஸ் இருக்குது, பர்டிகுலராக சனி தசை நடப்பில் இருக்கவங்களுக்கு அல்லது ராகுதசை நடப்பில் இருக்கவங்களுக்கு. ஸோ ராகுதசை சனி புக்திலலாம் ஒரு கேஸ் வந்துன்னா சன்ன லேஸில் அது அவங்களை விட்டு போகவே போகாது. சம்மந்தமே இல்லாமல் கேஸ் வந்து சும்மா நின்றுட்டு இருந்தவனுக்கு கேஸ் வந்ததெல்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பண்ணும்பொழுது அந்த அந்த ஒரு அமைப்பிலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அது வந்து சூரியனுடையது. ஸோ வேலையில் ப்ரமோஷன், மேலதிகாரியினுடைய சிக்கல்கள், சரிங்களா? மேலதிகாரி சில பேர் ஜாதகத்திலே வந்து சூரியன் கெட்டு போயிருப்பார், அல்லது துலாம் லக்னம் துலாம் ராசியாக இருப்பாங்க. சூரியன் வந்து பாதகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில இந்த பூஜை பண்ணுவது, சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செய்வது. ஸோ பூஜை பண்ணிட்டு தொடர்ந்து சூரிய நமஸ்காரமும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது அதீதமான பலனை கொடுக்கக்கூடியது. சம்பாத்தியக்காரகன் சூரியன். ஸோ சரியான சம்பாத்தியம் இல்லை, வேலையில் நான் ரெகக்னைஸ் பண்ணப்படலை, எனக்கு நான் ப்ரொமோஷன் கிடைச்சிருந்துருக்கணும் பட் கிடைக்கல அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த கிழமைகளில் பண்ணலாம். தந்தையினுடைய உடல் நலம், தந்தையினுடைய உறவு நிலைமை கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்களும் இந்த காலத்தில் இந்த பூஜைகளை பண்ணலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியனுடைய ராசியான சிம்மத்தில் பிறந்தவர்கள், அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை ரெகுலராக ஃபேஸ் பண்ணுறவங்க அவங்களும் இதை பண்ணலாம். பொதுவாகவே நான் ராகு காலம்னு இல்லாமல் சிம்மராசி சிம்மலக்னக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல உடல்நல பூஸ்டிங் கொடுக்கும். சூரிய ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி பண்ணிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்த நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அது உங்களுடைய இயல்பு. அதையும் தாண்டி உங்களுக்கு இன்னொரு பூஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். Hope this helps all of you. தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ராதே கிருஷ்ணா.